திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பைபாஸ் சாலையில் உள்ள பிரபல 4 சக்கர வாகன விற்பனை நிறுவனத்திலிருந்து செகண்ட் ஹேண்ட் காராக வாங்கப்பட்ட மஹிந்திரா நிறுவன கார் ஒன்று கோவைக்கு கொண்டு செல்லப்படும் போது திடீரென தீப்பிடித்து முழுவதுமாக கருகியது. இந்த சம்பவத்தில் காரில் பயணித்த இருவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அன்புள்ளம்பட்டியைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் தனது பழைய மஹிந்திரா நிறுவன காரை தாராபுரம் பைபாஸ் சாலையில் உள்ள 4 சக்கர வாகன விற்பனை நிறுவனத்தில் எக்ஸ்சேஞ்ச் செய்துவிட்டு புதிய கார் வாங்கி சென்றார். செகண்ட் ஹேண்ட் காராக வாங்கப்பட்ட இந்த காரை கோவை பீளமேட்டில் உள்ள கிளை நிறுவனத்துக்கு கொண்டு சென்று பழுது நீக்கி விற்பனை செய்வதற்காக நிறுவன ஓட்டுநராக பணிபுரியும் தாராபுரம் நேதாஜி நகரைச் சேர்ந்த ஹாசிக் காதர் மற்றும் அவரது நண்பர் மஞ்சநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த காளிதாஸ் ஆகியோர் காரை ஓட்டி சென்றனர். தாராபுரம் கோவை சாலையில் காதப்புள்ளப்பட்டி பஸ் நிறுத்தம் டோல்கேட் அருகே காரை ஓட்டி சென்றபோது கார் பேட்டரியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக திடீரென தீப்பிடித்தது. சில நொடிகளிலேயே கார் முழுவதும் தீ பரவி கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. உடனடியாக காரை ஓட்டி வந்த ஹாசிக் காதர் மற்றும் காளிதாஸ் ஆகியோர் காரை விட்டு வெளியே குதித்து ஓடி உயிர் தப்பினர். சம்பவம் குறித்து தகவல் பெற்ற குண்டடம் காவல் நிலையத்தினர் தாராபுரம் தீயணைப்புத் துறைக்கு தகவல் அளித்தனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த தீயணைப்புத் துறையினர் காரில் பற்றி எரிந்த தீயை அணைத்தனர். இது தொடர்பாக குண்டடம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. பேட்டரி மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது.